வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு February 1 post market report, budget session. பட்ஜெட்டில் எந்த மாதிரியான இம்பார்ட்டண்ட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க, 12 lakh வரையும் நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ண வேணாம் அப்படிங்கிற ஒரு சர்ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்ஜெட்னால Market டுக்கு ஃபேவராக, எந்தெந்த செக்டாருக்கு ஃபேவரு, எந்தெந்த ஸ்கிரிப்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓவராலாக அந்த பட்ஜெட் என்ன, Market டுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரைட், இப்போ டைரெக்டாக வந்து நம்ம போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்கு பதிலாக பட்ஜெட்டுக்கு போயிடலாம். இந்த பட்ஜெட்டு, அதாவது நம்ம நிர்மலா சீதாராமன் நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டருக்கு இது வந்து 8வது டைமாக வந்து பட்ஜெட்டை வந்து சப்மிட் பண்ணிக்கிறாங்க. பட் இதில் வந்து அவங்களுடைய இந்த 8 டைம்ஸில் லோவஸ்ட் டியூரேஷன் ஸ்பீச் கொடுத்தது இந்த பட்ஜெட்டில் தான். அதாவது 1 மணி நேரம் 15 நிமிஷம் தான் அவங்க வந்து ஸ்பீச் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஹையஸ்ட் ஸ்பீச் கொடுத்தது எப்போ அப்படின்னா 2020ல் கொடுத்தாங்க. லைக் 2 மணி நேரம் வந்து அவங்க வந்து ஸ்பீச் கொடுத்தாங்க. ஓகே, இப்போ பட்ஜெட்டுக்குள்ளே வந்துடலாம். இந்த வருஷம் அதாவது 25-26ல் வந்து ஃபிஸ்கல் டெபிசிட், அதாவது நிதி பற்றாக்குறை வந்து 4.4% ஜிடிபியில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா, அதாவது 51 லட்சம் கோடிக்கு வந்து கடன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. இந்த ஃபினான்ஸ் இயரில் 14,85,000 கோடி வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கடன் வாங்குறதாகவும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நான் சொல்கிறது வந்து பாயிண்ட்ஸ் மட்டும் தான், வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் சொல்கிறேன். பட்ஜெட்டே நான் வந்து உங்ககிட்ட நான் சொல்ல கிடையாது, சம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு, அதாவது Market ரிலேட்டடான பாயிண்ட்ஸு. அதுக்கு அடுத்ததாக வந்து அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்க, இந்த சம் செக்டார் வைஸ் வந்துடலாம். லித்தியம் பேட்டரிக்கு வந்து அவங்க வந்து கஸ்டம் டியூட்டி வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு நல்ல ஒரு டிமாண்ட் வரும், அதனுடைய ப்ரைஸ் வந்து குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா, அதுக்கு அடுத்ததாக பொலிட்டிக்கல் மாதிரியான பார்க்கும்போது பீகாருக்கு நிறைய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. லாஸ்ட் பட்ஜெட்ல வந்து ஆந்திர பிரதேஷ் அண்ட் பீகார் இந்த ரெண்டுக்குமே தான் அவங்க வந்து மோர் இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே தான் வந்து கரண்ட் ரூலிங் பார்ட்டிக்கு வந்து மேஜராக சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ வந்து பீகாரில் இந்த வருஷம் வந்து எலெக்ஷன் வரப்போகுது. அதனால பீகாருக்கு வந்து சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்குறாங்க. நிறைய அங்கே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது IIT, airport, irrigation work, road infrastructure, இது எல்லாமே வந்து அங்கே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க பீகாருக்கு மட்டும்தான். மற்ற சவுத் இந்தியாவில் எந்த ஒரு ஸ்டேட்டுக்குமே எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வர கிடையாது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது இன்சூரன்ஸ் செக்டார்ஸுக்கு வந்து 74% வந்து 100% FDI limit வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்ததான் இந்த ஸ்விக்கி, ஜொமோட்டோ இந்த ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்களுக்கு வந்து ஃப்ரீ இன்சூரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இது வந்து ஸ்விக்கி, ஜொமோட்டோ இவங்கள இந்த மாதிரியான ஷேருக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸு. எல்இடி பேனலுக்கு வந்து டியூட்டி வந்து, அதாவது கஸ்டம் டியூட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. 10% வந்து 20% வரையும் கஸ்டம் டியூட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக நியூக்ளியர் எனர்ஜிக்கு வந்து 100 ஜிகாவாட்ஸ் வந்து எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால் வந்து நியூக்ளியர் சார்ந்த செக்டார்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுக்கடுத்த வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் வந்து முன்ன வந்து 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபைல் பண்ணுறதா இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து 4 வருஷத்துக்கு நீங்கள் வந்து ஃபைல் பண்ணிக்கலாம். அதாவது அந்த டைம் பீரியடை வந்து 2 இயர்ஸ்ல வந்து 4 இயர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது அதாவது லைஃப் சேவர் ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறாங்களே, உயிர் காக்கும் மருந்துகள், அதுக்கு வந்து அவங்க வந்து அதாவது 36 லைஃப் சேவர் ட்ரக்ஸுக்கு வந்து அவங்க வந்து கஸ்டம் டியூட்டி இந்த 5% டோட்டலாக வந்து டேக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு ஃபேவரான நியூஸு ஹாஸ்பிட்டல் ஸ்டாக்கு. இந்த micro enterprises credit card limit வந்து 5 lakh rupees அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த எஸ்பிஐ கார்டு இந்த மாதிரியான ஸ்டாக் வந்து ஒரு பெனிஃபிட். ஓகேங்களா? அதுக்கடுத்ததான் வந்து மெயின் பாயிண்ட் வந்துடலாம். நிர்மலா சீதாராமன் வந்து அவங்க வந்து ஒரு திருக்குறளை வந்து சொன்னாங்க, வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி அப்படின்னு ஒரு திருக்குறள் சொன்னாங்க. இதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கும்போது, உலகத்தில் இருக்கிற உயிர்கள் எல்லாம் மலையை நம்பி வாழ்கின்றன, குடிமக்கள் வந்து மன்னவனின் செங்கோலை நோக்கி வாழ்கின்றன அப்படிங்கிற மாதிரி அதுக்கு வந்து திருக்குறள்ல மீனிங்கு. இதுக்கு எதுக்காக சொன்னாங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற இப்போ வந்து இப்போ ரீசெண்டாக வந்து டேக்ஸ் வந்து ரொம்பவும் அதிகமாக பே பண்ணிட்டு இருக்கிறோம், மிடில் கிளாஸ் லோவர் கிளாஸ் எல்லாமே வந்து டேக்ஸால் வந்து நசுக்கப்படுறாங்க அப்படின்ட்டு ஓவராலாக வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரியான நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ இன்னொரு இது நாம் வந்து மென்ஷன் பண்ணணும். எஸ்டர்டே வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு, lower class and middle class பீப்புளுக்கு கடவுள் வந்து அருள் புரிவார் இந்த பட்ஜெட்டில் அப்படின்னு ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்ட்டு நேற்று என்னுடைய டெலிகிராம் போட்டிருந்தேன். இன்னைக்கு மார்னிங் கூட என்னுடைய யூடியூப் வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம பிரைம் மினிஸ்டரே வந்து ஒரு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க, அதனால வந்து சம்திங் இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக வந்து அவர் சொன்னது தான் நடந்திருக்குது. கடைசி பால்ல வந்து சிக்ஸர் அடித்த மாதிரி நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து 12 லட்சம் வரையும் நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ண வேணாம் அப்படின்ட்டு ஒரு பிக் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து 4 லட்சத்துலேருந்து வந்து சம் ஸ்லாப்ல வருவீங்க. ஆனால் அந்த ஸ்லாப் எல்லாமே போட்டு உங்கள் ஆடிட்டர் வந்து கடைசியாக வந்து 60,000 வரையும் டேக்ஸ் தள்ளுபடி ரீபேட் அப்படின்னு போட்டு நில்லு அப்படின்னு போட்டு கொடுத்துருவாரு. ஸோ இந்த எலிஜிபிளில் நீங்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் இன்கம் டேக்ஸ் ஃபைல் வந்து ரிட்டர்ன் பண்ணணும். ஓகேங்களா? இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணால் மட்டும்தான் இது வந்து உங்களுக்கு அப்ளிகேபிள். இது நல்லா ஒன்று புரிஞ்சுக்காங்க. இவங்க வந்து 12 லட்சம் வரையும் நீங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து பே பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து கண்டிப்பாக இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எல்லாத்தையுமே உள்ளே கொண்டுட்டு வராங்க. ஓகேங்களா? எல்லாத்தையுமே வந்து இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணாதவங்க கூட 5 லட்சம் 6 லட்சம் வருஷத்துக்கு சம்பாரிச்சிட்டு இருந்தவங்க, 10 லட்சம் சம்பாரிச்சிட்டு இருந்தவங்க கூட இதுவரை ஃபைல் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இப்போ அவங்க எல்லாத்தையுமே வந்து உள்ள அந்த சர்க்கிள்குள்ளே கொண்டுட்டு வராங்க. இன்னும் ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு அந்த ஸ்லாப் வந்து சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா இவங்க நினைச்சாலும் வெளியே போக முடியாது. ஓகேங்களா? அதனால அந்த சர்க்கிள்குள்ள இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்றதுக்கு எல்லாத்தையும் உள்ள கொண்டுட்டு வர்றதுக்கு இவங்க வந்து ஒரு தூண்டில் போட்டிருக்கிறாங்க. ஓகே, இப்போ இதனால வந்து என்னென்ன கொஷின் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு லைவ் Market டில் நிறைய பேர் என்கிட்ட கொஷின் கேட்டிருந்தாங்க. அதாவது 12 லட்சம் வரையும் நாங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க, அதில் வந்து 4 லட்சத்துக்கு மேலே போகும்போது ஸ்லாப்லாம் போட்டிருக்கிறாங்களே, இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 4 லட்சத்துக்கு மேலே அந்த ஸ்லாப்லாம் வரும். ஆனால் 12 லட்சம் வரையும் 60,000 ரூபா வரையும் உங்கள் ஆடிட்டர் வந்து டேக்ஸ் வந்து ரீபேட் அப்படின்னு போட்டு நில் அப்படின்னு போட்டு கொடுத்துருவாரு. ஓகேங்களா? இந்த டேக்ஸ் ஸ்லாப்ல யார் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 12 லட்சம் ஏர்ன் பண்ணுறவங்க, அது மட்டும் இல்லாமல் சேலரிடு பர்சன் அவங்க வந்து 12,75,000 வரையும் டேக்ஸ் எக்ஸம்ஷன் இருக்குது. அதாவது அந்த 75,000ங்கிறது ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன், ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் போக 12 லட்சம். ஓகே, அதுக்கடுத்து வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இந்த 12 லட்சம்ங்கிறது ஓல்டு ரீஜியம்ல எவ்வளோ இருந்துச்சு, பழைய டேக்ஸ் இதில் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 12 லட்சத்துக்கு பழைய டேக்ஸில் வந்து 80,000 ரூபா இருந்துச்சு. 12 லட்சம் சம்பாரிச்சிருந்தீங்க அப்படின்னா 80,000 ரூபா வந்து டேக்ஸ் கட்டுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த புது ரீஜியம்ல வந்து No Tax. இதனால் வந்து எவ்வளோ பேர் வந்து பெனிஃபிட் அடையிறாங்க இந்தியாவில் அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ் ஆஃப் now 8,75,000 பேர் வந்து இதனால் வந்து பெனிஃபிட் அடைகிறாங்க. இதனுடைய டோட்டல் எவ்வளோ வந்து கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1 லட்சம் கோடி வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து லாஸ் ஆகுது இந்த அனௌன்ஸ்மெண்ட்னால. ஓகே, இப்போ இந்த 12 லட்சத்துக்கு வரையும் அவங்க வந்து டேக்ஸு பே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால வந்து என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மக்கள்கிட்ட பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து தாராளமாக வந்து செலவு பண்ணுவாங்க. தாராளமாக செலவு பண்ணும்போது ஒரு பொருளை வாங்கும்போது அந்த பொருளுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாகும். ஸோ அதனுடைய உற்பத்தி அதிகமாகும்.
ஓவராலாக வந்து பார்க்கும்போது இந்த செயின் பேஸ்டில் வந்து ஓவராலாக எக்கனாமிக் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போகும் அப்படிங்கிறதுனால தான் இவங்க வந்து 12 லட்சம் வரையும் நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதா வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதனால் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. என்ன அப்படின்னா இவங்க வந்து அதிகமாக செலவு பண்ணுவாங்க. அதிகமாக என்ன போய் செலவு பண்ணுவாங்க? எஃப்எம்சிஜின்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபாஸ்ட் மூவிங் கேபிட்டல் கூட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த தினமும் வந்து பொருளை வாங்குறோம்ல எஃப்எம்சிஜி ப்ராடக்ட், அதனுடைய கன்சம்ஷன் அதிகமாக வரும். அதனால் வந்து ITC, Hindustan Unilever, Tata consumer, Godrej consumer product இதுக்கெல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸு. அது மட்டும் இல்லாமல் கன்சம்ஷன், அதாவது டிமார்ட்டு, இப்போ ரீசெண்டாக லிஸ்டிங் ஆச்சு விஷால் மெகா மார்ட்டு, அதுக்கடுத்து வந்து motor sectors, Maruti, Bajaj auto, Tata Motors, இந்த மோட்டார் செக்டார்ஸ் எல்லாமே வந்து இதனாலேயும் வந்து பெனிஃபிட் ஆகும். பணம் அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? ஓகே, ஒரு பைக் ஒன்று வாங்கு, ஒரு காருக்கு ஒன்று புக்கிங் போடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும். அதனால் இது எல்லாமே வந்து positive news. FMCG, consumer durables, அதுக்கடுத்து வந்து மோட்டார் செக்டார்ஸ், இதுக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவ் நியூஸு. இதனால வந்து நெகட்டிவ் யாருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 12 லட்சம் வரையும் நீங்கள் வந்து டேக்ஸ் பே பண்ண வேணாம் அப்படின்ட்டீங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து 80C அப்படின்ட்டு ஒன்று இருந்திருக்கும். அதாவது இந்த NPS national pension ஸ்கீமில் போட்டவங்க, அதுக்கு அடுத்ததாக ELSS ஸ்கீமில் போட்டவங்க, அதெல்லாம் வந்து அதில் வந்து கிளைம் பண்ணுவாங்க. 80C அப்படின்னு போட்டு இதை கிளைம் பண்ணுவாங்க எக்ஸம்ஷனுக்கு. இப்போ வந்து அதுக்கு வந்து வழியே இல்லாத போயிடுச்சு. இனி வந்து நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீமில் போட்டவங்க, ELSS ஸ்கீமில் போடுறவங்க, இது எல்லாமே வந்து விட்ரா பண்ணிடுவாங்க. இப்போ தான் 12 லட்சம் வரையும் வரியே இல்லையே அப்படின்னாலும் இதை வந்து அப்படியே வந்து விட்ரா பண்ணுவாங்க. இது விட்ரா பண்ணுறதுனால எதுக்கு நெகட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பேங்கிங் Stocks, மெயினாக வந்து PSU பேங்கு, ப்ரைவேட் பேங்கு, இது உங்களுக்கு வந்து நெகட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து பட்ஜெட்டோடைய முக்கியமான சார அம்சத்தை நான் வந்து சொல்லிக்கிறேன். நான் வந்து டீட்டெயிலாக சொல்ல கிடையாது, சார அம்சத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ வந்து 4:30க்கே ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், சம் ஒர்க் இருக்கிறனால. ஓகே, மெயினாக வந்து PSU stock வந்து சம் அனௌன்ஸ்மெண்ட் எதிர்பார்த்தாங்க, அதுக்கு எதுவும் வர கிடையாது. டிஃபென்ஸ் செக்டாருக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வர கிடையாது. ரயில்வே செக்டாருக்கும் எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வர கிடையாது. அதனால வந்து PSU bank, like defence stock, railway stock, இது எல்லாமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருந்துச்சு. ஓகே, இன்னைக்கு Nifty வந்து காலையில் நல்லாவே ஓப்பன் ஆச்சு. 23,500 ஓப்பன் ஆகிட்டு லைக் 23,600 அரௌண்ட் வந்துச்சு. ஓகேங்களா? ஒரு கட்டத்தில் வந்து 200 பாயிண்ட்ஸ் ஹையில் இருந்துச்சு. டியூரிங் the budget During the budget speech 23,630 போயிட்டு அங்கே இருந்துட்டு ஒரு சிவியரான செல்லிங் ப்ரெஷர் 300 பாயிண்ட்ஸ் டவுன் ஆச்சு, 23,320. ஓகேங்களா? மறுபடியும் வந்து 150 பாயிண்ட்ஸ் வந்து ஃபைனலாக வந்திருக்குது. அதாவது 23,500 around. Bank Nifty highly volatile இருந்துச்சு. 49,600, 50,000, then 49,000, again 49,700. அதாவது இந்த 12 லட்சம் டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அது வந்து பேங்கிங்க்கு ஒரு நெகட்டிவ் நியூஸ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததான் வந்து இல்லை அதில் பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ரியலைஸ் பண்ணி மறுபடியும் மேலே மேலே ஏற்றினாங்கன்னு வச்சுக்காவே. ஓகே, இன்னைக்கு ஃபைனலாக வந்து Nifty 26 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 23,482. Sensex 5 பாயிண்ட்ஸ் அப்பில் க்ளோஸ் ஆயிருக்குது. பேங்க் Nifty 80 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது கன்சியூமர் டியூரபிள்ஸ் 2.5% ஏறி இருக்குது. ரியாலிட்டி 4% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறமா வந்து எஃப்எம்சிஜி 3% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. கேபிட்டல் கூட்ஸ் பிஎஸ்யூ இண்டெக்ஸ் 2% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. IT, energy 1%, small cap, mid cap slightly டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு வலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 13% டவுன் ஆயிருக்குது. அதாவது வலாட்டிலிட்டி இல்லை. ஆப்ஷன் ப்ரீமியம் எல்லாமே வந்து டியூரிங் the budget ஸ்பீச்லேயே வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் விக்ஸ் வந்து இன்னைக்கு 13% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகே, ஓவராலாக இந்த பட்ஜெட்டு Market டுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Market டுக்கு ஃபேவரும் கிடையாது, அன்ஃபேவரும் கிடையாது, நியூட்ரல் பட்ஜெட். இந்த பட்ஜெட்னால Market டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, ஆதாயமும் கிடையாது. இனி stock Market டை ஏத்துறதும் இறக்குறதும் எஃப்ஐஸ் கையில தான் இருக்குது. இனி எஃப்ஐஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். பட்ஜெட் முடிஞ்சிச்சு. ஓகே, இது வந்து அப்சல்யூட்லி நியூட்ரல் பட்ஜெட் தான். Market இனி மூவ்மெண்ட்டு எஃப்ஐஸ் கையில் மட்டும்தான் இருக்குது. பார்க்கலாம் இனி வரப்போகிற நாளில் என்ன நடக்குது அப்படின்ட்டு. நம்ம வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் Nifty, பேங்க் Nifty யோட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸு, வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்டு, இதெல்லாமே வந்து வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.